ஆகஸ்ட் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பொழுதில் நாம் இன்றும் செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திக்கிறோம். இன்றைய தினம் உங்களோடு செய்தி தொகுப்பு நேரலையில் முக்கியமாக சீன கப்பல் விவகாரம் குறித்து பார்க்கலாம். ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தாய்லாந்தை சென்றடைந்ததுக்கு பிறகு தாய்லாந்தினுடைய பிரதமர் ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறார். அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்ட சில முக்கியமான விஷயங்கள் உண்டு. அது குறித்து அவதானம் செலுத்த போகிறோம். அது தவிர ஜனாதிபதியை ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பு, அதுபோல நீதி அமைச்சர் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் கலந்துரையாடியை கொண்டிருக்கிறார்கள். ஜெனீவா கூட்டத்தொடர் நடைபெறப் போகிறது. இது குறித்த சில தகவல்களையும் நாம் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையில் பார்க்கும். அதே நேரத்தில் சர்வகட்சி அரசு குறித்து ஜனாதிபதி ranil wickramasinghe அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை வருத்தத்தோடு எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட சில விஷயங்களையும் பார்க்கலாம். முதலில் இன்றைய தினம் இந்த மின் கட்டண அதிகரிப்பு குறித்து பார்க்கலாம் நண்பர்களே. நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல இன்னும் உணவுப் பொருட்களினுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது இந்த மின் கட்டண அதிகரிப்போடு என்று சொல்லப்படுகிறது. குளிர்சாதன பெட்டிகள்ல பதப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், இறைச்சி வகைகள் இன்னும் அதிக விலையோடு விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த விலை அதிகரிப்போடு தொழிற்சங்க உறுப்பினரான ஆனந்த பாலித ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார். இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு என்பது சாதாரண தர குடும்பங்களை தான் மிக அதிகமாக பாதிக்கப் போகிறது. இது 75 வீதமான மின் கட்டண அதிகரிப்பு என்று சொன்னாலும் அது அப்படி அல்ல, 200 வீதத்துக்கும் அதிகமான மின் கட்டண அதிகரிப்பு என்று சொல்லி அதற்கான காரணங்களையும் முன்வைத்து சொல்லியிருந்தார் நேற்றைய தினம். இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த 60 லட்சம் மின் பாவனையாளர்களில் 20 லட்சம் பாவனையாளர்கள் 30 அலகுகளை விட குறைவான அலகுகள், யூனிட்ஸ் தான் பயன்படுத்துகிறார்கள். ஆக இந்த 30 அலகுகள் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு 2 ரூபாய் 50 சதம் தான் ஒரு யூனிட்டுக்கு. இப்போ இந்த விலை அதிகரிப்புக்கு முன்பு, இப்போது அது 8 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அது 220 வீதமான விலை அதிகரிப்பு. அது எப்படி 75 வீதமான விலை அதிகரிப்பாக முடியும்? அதுபோல 31லிருந்து 60 அலகுகளுக்கான பாவனை செய்யக்கூடியவங்க 10 லட்சம் பாவனையாளர்கள் இருக்கிறார்கள். அந்த 10 லட்சம் பேருக்கும் ஒரு 100 வீதமான விலை அதிகரிப்பு நேர்ந்திருக்கிறது. ஆக இப்படி பார்க்கிற போது அது 75 வீதமான விலை அதிகரிப்பாக இருக்காது. கிட்டத்தட்ட இவர் சொல்லக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் 60 லட்சம் மின் பாவனையாளர்களில் அரைவாசி பேர், 30 லட்சம் மின் பாவனையாளர்கள் தான் குறைந்த அலகுகளை பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இதனால் அதிகமாக பாதிக்கப்பட போகிறார்கள். எரிசக்தி அமைச்சர் இது குறித்த விவாதங்கள் கூட நடந்தது பாராளுமன்றத்தில் நாம் பார்த்திருந்தோம். அந்த விவாதங்களின் போது நான் நேற்று ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். லக்ஷ்மண் கிரியர்ல ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார். அதாவது சப்புகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் கடந்த சில மாதங்களாக மூடப்பட்டிருந்தது. மூடப்பட்டிருந்த காலத்தில் எதற்காக ஊழியர்களுக்கு மேலதிக நேர கொடுப்பனவு, மூடப்பட்ட ஒரு நிலையத்தில் மேலதிகமாக என்ன வேலை இருந்தது என்பது போல ஒரு கேள்வியை முன்னெழுப்பியிருந்தார். அதுல முக்கியமா 40 கோடி ரூபாய்கள் மேலதிக நேர கொடுப்பனவு செலுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி லக்ஷ்மண் கரியர்ல கேட்ட கேள்விக்கு எரிசக்தி அமைச்சரும் பதில் வழங்கியிருந்தார். அவர் சொன்ன பதில்ல வந்து 250லிருந்து 300 கோடி ரூபாய் வந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல வந்து எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் மூடப்படவில்லை. ஒரே ஒரு மாதம் தான் மூடப்பட்டிருந்தது. 7 நாட்களும் எரிபொருள் விநியோகிக்கப்படுகிறது. ஆகவே ஊழியர்கள் 7 நாட்களும் பணியாற்றுகிறார்கள். இப்படி இது தொடர்பாக மேலதிகமான ஒரு அறிக்கை ஒன்றை தயார்படுத்துகிறோம் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருந்தார். அதே நேரம் மின்சார சபை தொடர்ந்து நட்டத்தில் இயங்கி வந்ததால தான் இப்படி இந்த மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டது. இப்படி மீண்டும் மின்சார சபை ஒரு வருமானத்தை ஈட்டுகிற வரைக்கும் போனஸ், அது போல மேலதிக நேர கொடுப்பனவு வழங்குவது இடைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாரிய நட்டத்திலே இயங்கி வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்தும் சொல்லப்பட்டது. எரிசக்தி அமைச்சர் நேற்று அவர் அவருடைய ட்விட்டர் பதிவில் இப்போது இலங்கை கொழும்பை பெட்ரோல் கப்பல் ஒன்று வந்தடைந்திருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். 35,000 மெட்ரிக் டன் பெட்ரோல் கப்பல் ஒன்றுதான் இலங்கையின் துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. இன்று அது இறக்கப்படும். கட்டணம் முழுமையாக செலுத்தப்பட்டிருக்கிறது. மத்திய வங்கி அதற்கான கட்டணத்தை முழுமையாக செலுத்தி இருக்கிறது என்று சொல்லி அவர் அந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார். அது ஒரு வகையில வந்து இப்போ எரிபொருள் நெருக்கடி நிலைமை, நீண்ட வரிசைகள் குறைந்திருக்கிறது. பெட்ரோல் கிடைத்திருப்பதால் அது இன்னும் இலகுவானதாக அமையும். இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வது இலகுவானதாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். யுவாங் வாங், சரி, பெட்ரோல் கப்பல் வந்துவிட்டது. அடுத்த கப்பல் சீன கப்பல் எப்போது வரும்? இந்திய ஊடகங்கள் நேற்றைய தினம் அதிக அவதானம் செலுத்திய ஒரு விஷயமாகவே இது மாறி இருந்தது. இந்த yuang wang 5 என்கிற சீன கப்பல் குறித்து அதிகமான தகவல்களையும் இந்திய ஊடகங்களில் பார்க்கக்கூடியதா இருந்தது. இந்த கப்பல் தற்போது இலங்கையினுடைய ஹம்பாந்தோட்ட துறைமுகத்திலிருந்து ஒரு 600-800 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருந்து வருகிறது. அதனுடைய வேகம் கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆரம்பத்தில் ஒரு 25 கிலோமீட்டர், மணித்தியாலத்துக்கு 25 கிலோமீட்டர் வேகத்தில் வந்தது. இப்போ ஒரு 15 கிலோமீட்டரை விடவும் குறைவான வேகத்தில் தான் அது பயணிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த தகவல்கள் எல்லாம் இந்திய ஊடகங்களில் வெளியான தகவல்கள். அதே போல இப்போ இந்த கப்பல் இன்னும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையவில்லை. அதுபோல ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்குள்ளே நுழைவதற்கான அனுமதியும் இந்த கப்பலுக்கு இன்னும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஹம்பாந்தோட்ட துறைமுகம் சீனாவினுடைய வசம் இருக்கிறது. இதற்கு அங்கீகாரம், அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் அப்படி இந்த செயற்பாடுகள், ஹம்பாந்தோட்ட துறைமுகத்தினுடைய செயற்பாடுகள் சீனாவினால் முன்னெடுக்கப்பட்டாலும் கூட துறைமுகத்துக்குள் நுழைவது என்று சொன்னால் அந்த துறைமுக அதிகார சபையினுடைய ஒரு அனுமதி தேவை எந்த கப்பலுக்கும். அந்த அனுமதி இன்னும் கொடுக்கப்படவில்லை. அதுபோல உள்ளே நுழைவதற்கான ஒரு அனுமதியை yuang wang 5 இன்னும் கோரவும் இல்லை என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று சொல்லப்பட்டிருந்தது, குறிப்பிடத்தக்க விஷயம். அதே போல இப்போ இந்த யுவாங் வாங் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் வந்து 90 ஈஸ்ட் ரிட்ஜ் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி. இந்த பகுதி குறித்து ஒரு படத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த 90 ஈஸ்ட் ரிட்ஜ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி வந்து இப்போ நீங்க படத்துல பார்க்கக்கூடிய அந்த நீளமான ஒரு கோடு இருக்கிறது, அந்த பகுதி தான் இந்த 90 ஈஸ்ட் ரிட்ஜ் என்று சொல்லப்படக்கூடிய பகுதி. அதனுடைய அமைப்பு காரணமாகவே அந்த பெயர் அந்த பகுதிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் தான் இப்போது யுவாங் வாங் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளில் சீனாவினுடைய பல கப்பல்கள் ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றன. பல யுத்த கப்பல்களும் உள்ளடங்கும் ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றன. கடந்த 2 ஆண்டுகளில் அமெரிக்காவும் இந்தியாவும் இது குறித்து அதிகமான அவதானத்தோடு இருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஆகஸ்ட் 11 17ஆம் தேதி வரை தான் yuang wang 5 Hambantota துறைமுகத்தை வந்தடையும் என்று சொல்லப்பட்டது. அதற்கு வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு முதல்ல அனுமதி வழங்கி, அதுக்கு பிறகு இந்தியாவினுடைய எதிர்ப்பு, அதற்கு பிறகு அவர்கள் தற்காலிகமாக இதை தாமதிக்குமாறு கோரியிருந்தார்கள். அந்த கோரிக்கையை மீறி யுவாங் வாங் பயணித்துக் கொண்டிருந்தது. நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைவதாக இருந்தது. ஆனால் நேற்று வரவில்லை. இன்றைய தினம் வருமா என்பதும் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கும். ஆனால் இன்றைய தினம் இன்னும் ஒரு கப்பல் வரப்போகிறது. அது பெட்ரோல் கப்பல் அல்ல, பாகிஸ்தானினுடைய ஒரு யுத்த கப்பல், PNS Taimur என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானினுடைய யுத்த கப்பல் ஒன்று இலங்கை துறைமுகத்தை வந்தடைய போகிறது என்ற செய்தி ஒன்று வெளியாகிறது. இலங்கை துறைமுகத்தினுடைய ஹார்பர் மாஸ்டர் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி சில ஊடகங்களில் இந்த செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்ததாக, சீனாவினுடைய கப்பலுக்கு மறுப்பு, பாகிஸ்தானினுடைய கப்பலுக்கு அனுமதியா என்பது போல சில கேள்விகளும் முன்னெழுப்பப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகி இருக்கு. இந்த பாகிஸ்தானினுடைய யுத்த கப்பலையும் தயாரித்தது சீனா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கப்பல் முதல்ல பங்களாதேஷ் துறைமுகத்தை சென்றடைவதற்கான அனுமதி கோரப்பட்ட போது பங்களாதேஷ் மறுத்தது பாகிஸ்தானினுடைய யுத்த கப்பலுக்கு. ஆனால் இப்போது இலங்கையில் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இலங்கையில் முன்பு வெளிநாடுகள்ல வந்து உயர்ஸ்தானிகராக இருந்த தயான் ஜெயதிலக என்கிற பேராசிரியர் ஒரு தகவல் ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். நேற்றைய தினம் ஒரு கருத்து ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது இந்த சீனாவினுடைய கப்பல் இருக்கிறதே, இதை முதலில் வர சொன்னதே தவறு. அதே போல வர சொன்ன கப்பலை வரவேண்டாம் என்று சொன்ன விதமும் தவறு. அதுபோல இப்ப வர சொல்லி இந்தியாவை பகைத்து கொண்டது அதை விட பெரிய தவறு. இப்படி தவறுக்கு மேல் பல தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த தவறுகளை எல்லாம் உடனடியாக நிறுத்தி அதை சரி செய்ய வேண்டும். இப்போது ஜனாதிபதியினுடைய ஒரு பிரதிநிதி, அப்படி இல்லை என்று சொன்னால் பிரதமர் உடனடியாக டெல்லி, பீஜிங்குக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு இரண்டு தரப்போடும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும். உடனடியாக ஜனாதிபதி தொலைபேசி மூலமாக அந்த நாட்டினுடைய தலைவர்களோடு உரையாடி இந்த பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீர்வை எட்ட வேண்டும். அப்படி இல்லை என்றால் பூகோள ரீதியாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள், சிக்கலுக்குள் இலங்கை மீண்டும் சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்னு சொல்லி தயான் ஜெயதிலக பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து கோட்டாபய ராஜபக்ச தாய்லாந்துக்கு சென்றடைந்திருக்கிறார். சிங்கப்பூரில் அவர் சில நாட்கள் தங்கியிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக சிங்கப்பூர்ல 14 நாட்கள் மேலதிகமாக கேட்டு கேட்டு அடுத்து சிங்கப்பூர் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்க மறுத்திருந்த காரணத்தினாலோ என்னவோ தெரியல, இப்போ தாய்லாந்துக்கு அவர் சென்றிருக்கிறார். தாய்லாந்தினுடைய விமான நிலையத்தை நேற்றைய தினம் இரவு 8 மணிக்கு அவர் சென்றடைகிறார். அதனுடைய புகைப்படங்கள் சில முதன்முறையாக சரியா ஜூலை மாதம் 9ஆம் தேதிக்கு முதல்ல கோட்டாபய ராஜபக்சவை ஒரு வீடியோ பதிவில் பார்த்தவர்கள் வந்து இப்போதுதான் முதன்முறையாக பார்க்கிறார்கள். அது தொடர்பான வீடியோ காட்சிகள் கூட வெளியாகி இருந்தது. தாய்லாந்தினுடைய விமான நிலையத்தை கோட்டாபய ராஜபக்சவும் அவருடைய மனைவியும் சென்றடைந்த வீடியோ பதிவுகள் நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தில் ஒரு 90 நாட்கள் கோட்டாபய ராஜபக்ச தங்கியிருக்க போகிறார். அவர் ராஜதந்திர மட்டத்திலான ஒரு கடவுச்சீட்டை இன்னும் பயன்படுத்துவதன் காரணமாக தாய்லாந்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைய விசா இல்லாமலேயே 90 நாட்கள் தங்கியிருக்க முடியும். நேற்றைய தினம் இவர் வருகை தந்ததுக்கு பிறகு தாய்லாந்தினுடைய பிரதமர் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இப்படி கோட்டாபய ராஜபக்ச தாய்லாந்து வந்தது மனிதாபிமான ரீதியாகத்தான் அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. தற்காலிகமாகத்தான் அவர் அங்கே தங்கியிருக்க போகிறார் 90 நாட்களுக்கு. இலங்கையினுடைய அரசாங்கம் ஒரு கோரிக்கையை முன்வைத்ததன் காரணமாக அனுமதி வழங்கப்பட்டது. இலங்கை அரசாங்கம் அவர் இங்கே வந்து தங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்பதை அந்த அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதுபோல எந்தவித அரசியல் செயற்பாடுகளிலும் அவர் இங்கே ஈடுபட முடியாது. அதே போல இன்னும் சில நிபந்தனைகளோடு தான் அவருக்கு இங்கே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தாய்லாந்து பிரதமர் அவருடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்னும் ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பாக அவர் சென்றடையும் வரைக்கும் 90 நாட்கள் தாய்லாந்தில் தங்கியிருப்பார் அப்படின்னு தாய்லாந்தினுடைய பிரதமர் ஒரு அறிக்கையினூடாக தாய்லாந்து மக்களுக்கும் அதுபோல இலங்கை மக்களுக்கும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் அடுத்து நேற்றைய தினம் ஜனாதிபதி மாளிகையில் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்த போது மாளிகைக்குள்ளே வந்து ஜனாதிபதியினுடைய ஆசனத்தில் அமர்ந்ததாக சொல்லப்படக்கூடிய 2 பெண்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க.
மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்த 2 பெண்கள் கைது செய்யப்பட்டிருந்த நேற்றைய தினமே அவர்களுக்கு பிணையும் வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதுபோல பிரித்தானியாவைச் சேர்ந்த சமூக ஊடக செயற்பாட்டாளரான ஒரு பெண்மணி கைஸ் ஃப்ரீசர் என்று சொல்லப்படக்கூடிய பெண்மணி, அவர் வந்து இலங்கையில் தங்கியிருந்து இந்த ஆர்ப்பாட்ட களங்களில் இருக்கக்கூடிய பதிவுகளை அவருடைய சமூக ஊடகத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருந்தவருக்கு அவருடைய விசா இப்போது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முதல் அவர் இலங்கையை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லி தற்போது குடிவரவு குடியகல்வு திணைக்களம் வந்து அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய சமூக ஊடகத்தில் இந்த தகவல் பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் ranil wickramasinghe ஸ்கை நியூஸுக்கு வழங்கிய நேர்காணலில் சொன்னது மாறுபட்ட ஒரு கதை. அதாவது ஸ்கை நியூஸினுடைய ஊடகவியலாளர் கேட்கிறார், இப்போது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வர முடியுமா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு ranil wickramasinghe சொன்ன பதில் என்ன? இலங்கைக்கு தாராளமாக வரலாம், வந்து இங்கு ஆர்ப்பாட்ட களத்தில் நிற்கலாம், பதாதைகளை ஏந்தி கொண்டு நிற்கலாம், கோட்டா கோஹோம் என்று சொல்லலாம், அல்லது பிரதமரை வீட்டுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லலாம் சொல்லி எல்லாம் சொன்னவர் இப்போது பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு விசா மறுக்கப்பட்டு அவர் மீண்டும் நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு சம்பவங்களையும் ஞாபகப்படுத்துகிறோம். டிலான் பெரேரா நேற்றைய தினம் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது மே 9ஆம் தேதி என்ன நடந்தது என்பதை ஞாபகப்படுத்தினார். மஹிந்த ராஜபக்ச வீட்டுக்கு சென்றார். ஜூன் 9ஆம் தேதி பசில் ராஜபக்ச வீட்டுக்கு சென்றார். அதுபோல ஜூலை 9 கோட்டாபய ராஜபக்ச வீட்டுக்கு சென்றார். ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆர்ப்பாட்டக்காரர்களும் வீட்டுக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லி நேற்றைய தினம் ஒரு கருத்தொன்றை பதிவு செய்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்றைய தினம் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகள் சந்திக்கிறார்கள். முக்கியமான இரண்டு விஷயங்களை அவர்கள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இருக்கிறார்கள். இதுல வந்து தற்போது இருக்கக்கூடிய நெருக்கடி நிலையில வந்து நிச்சயமாக ஐரோப்பிய ஒன்றியம் ஒத்துழைப்பு வழங்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகுதான் மிக முக்கியமான விஷயமே இருக்கிறது. ஆனால் மனித உரிமைகள், அதுபோல கருத்து சுதந்திரம், சிவில் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை, இந்த மூன்று விஷயங்கள் குறித்து அதிகமான அவதானம் செலுத்தப்படும் என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் அடுத்து இன்னும் மூன்று முக்கியமான அமைப்புகள் குறித்தும் பேசினாங்க. ஒன்று IMF, அடுத்து GSP சலுகை, மனித உரிமைகள் பேரவை. இந்த மூன்று அமைப்புகளோடும் இலங்கை வந்து தன்னுடைய செயற்பாடுகளை வெற்றிகரமாக கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. ஜெனீவா கூட்டத்தொடரும் நடக்க போகிறது செப்டம்பர் மாதம். அடுத்த மாதத்தில் ஜெனீவா கூட்டத்தொடர் நடக்க போகிறது. இலங்கையில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள், ஏற்கனவே நடந்த பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த முறை ஜெனீவா கூட்டத்தொடரில் அதிக அவதானம் பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, அதுபோல அலி ஷப்ரி, வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி ஷப்ரி தலைமையிலான ஒரு குழுவினர் ஒரு கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டு ஜெனீவா கூட்டத்தொடரில் சமர்ப்பிக்கப்பட இருக்கக்கூடிய அறிக்கை குறித்து விவாதம் செய்தார்கள். அதுல வந்து 3 அமைப்புகள், அதாவது மனித உரிமைகள் பாதுகாத்தல், நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புறது, மறுசீரமைப்பு போன்ற அமைப்புகளுக்கான நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. இதனை உருவாக்குறதுக்காக பல்வேறு நிறுவனங்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. அந்த நிறுவனங்களினுடைய பிரதிநிதிகளையும் அழைத்து அவர்களுடைய முன்னேற்ற செயற்பாடுகள் குறித்தும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏன்னா இதையெல்லாம் பெற்றுக்கொண்டுதான் அவர்கள் ஜெனீவா கூட்டத்தொடருக்கான அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அடுத்து சர்வ கட்சி அரசு என்ன நிலைமையில் இருக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா SJB Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி இவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சுதந்திர கட்சி, TNA, இது போல சுயாதீனமாக செயற்படக்கூடிய குழுவினர், டலஸ் அழகப்பெருமவினுடைய குழுவினர்னு சொல்லி பல்வேறு குழுவினரும் ஒத்துழைப்பு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இதுல அநேகமான பேர் தங்களுக்கு அமைச்சு பொறுப்புகள் எதுவும் வேண்டாம், ஆனால் அரசு முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தருவோம் இந்த சர்வ கட்சியினூடாக சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் JVP இதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவிக்கவில்லை. இதில் நாம் இணைந்து கொள்ளப் போவதில்லை என்று சொல்லி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு கடிதம் மூலமாகவே அவர்கள் அறிவித்திருந்தார்கள். கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு சந்திப்பு நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் திங்கட்கிழமை மாலை பொழுதில் திடீரென்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க இந்த சந்திப்பில் நாம் கலந்து கொள்ளப் போவதில்லை, இதற்காக நாம் எமது யோசனைகளை எழுத்து மூலமாக உங்களுக்கு அறியப்படுத்துகிறோம் சொல்லி ஒரு கடிதம் ஒன்றையும் எழுதி அனுப்பி வைத்திருந்தார்கள். அதற்கு ranil wickramasinghe இந்த கடிதம் எனக்கு கிடைத்தது, இப்போது இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த பொருளாதார நெருக்கடி நிலைமைகளை வந்து தீர்ப்பதற்காக JVP-யினுடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவை. ஆகவே JVP-யும் இந்த சர்வ கட்சி அரசில் வந்து இணைந்து கொண்டு அதற்கு ஒத்துழைப்பு தரும் என்று சொல்லி நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன் என்று ranil wickramasinghe இன்னும் ஒரு கடிதத்தை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பியிருக்கிறார். ஏற்கனவே அனுப்பப்பட்ட கடிதத்தில் இணைந்து கொள்ள மாட்டோம் என்று சொன்னதுக்கு ranil wickramasinghe தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள், இதில் இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார் ranil wickramasinghe. அதுபோல நாம் அனுரகுமார திசாநாயக்க இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்கனவே அனுப்பி வைத்தார் இல்லையா ஒரு கடிதம், நாங்க இணைந்து கொள்ளப் போவதில்லை என்று சொல்லி யோசனைகள் அடங்கிய ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். அந்த கடிதத்தில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், விரைவாக தேர்தல் ஒன்றை நடத்துங்கள் என்கிற விடயம் வந்து அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இப்போது இருக்கக்கூடிய பார்லிமன்றத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசுக்கு தொடர்ச்சியாக ஆட்சி செய்வதற்கு எந்த தார்மீக ரீதியான உரிமையும் இல்லை, அதுபோல மக்கள் ஆணையும் இல்லை. இதனால மிக விரைவாக ஒரு தேர்தல் ஒன்றை நடத்துங்கள் என்கிற ஒரு கோரிக்கை ஒன்று அந்த கடிதத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, பார்ப்போம் இப்போது ranil wickramasinghe அனுப்பிய கடிதத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க என்ன பதில் வழங்கப் போகிறார் என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ரவுஃப் ஹக்கீம் எம்பி ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினம் அநேகமான சிங்கள பத்திரிகைகளில் முதல் பக்கத்திலேயே இந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும், கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது Gnanasara thero தலைமையிலான ஒரு குழு ஒன்றை நியமித்தார். ஒரே நாடு ஒரே சட்டம் அப்படிங்கிற ஒரு குழு ஒன்றை நியமித்திருந்தார். அதுல பல்வேறுபட்ட யோசனைகள் எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு கடைசியாக காலத்தையும் நீடித்து இறுதியாக ஒரு அறிக்கை ஒன்று ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச தப்பி ஓடுவதற்கு முதலே அவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரே சட்டம், அதாவது ஒரே நாடு ஒரே சட்டம் என்கிற அறிக்கைக்கு இப்போ என்ன நடக்க போகிறது, இது குறித்து ரவுஃப் ஹக்கீம் என்ன சொல்லி இருக்கிறார்னு சொன்னார், ranil wickramasinghe ஜனாதிபதி இந்த ஒரே நாடு ஒரே சட்டத்தை ஏற்கப் போவதில்லை. இந்த விஷயத்தை வந்து அவர் அவங்களுடனான அந்த சர்வ கட்சி சந்திப்பின் போது உறுதிப்படுத்தி இருக்கிறார்னு சொல்லி அந்த கருத்தை இன்றைய தினம் அதிகமான சிங்கள நாளிதழ்கள் முதல் பக்கத்திலேயே பிரசுரித்திருக்கிறார்கள். ரவுஃப் ஹக்கீம் இந்த தகவலை தெரிவித்தார் என்று சொல்லியே அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆகவே ranil wickramasinghe Gnanasara தேரரினுடைய ஒரே நாடு ஒரே சட்டம் என்கிற யோசனை அறிக்கையை வந்து ஏற்கப் போவதில்லை என்று சொல்லி இப்போது ரவுஃப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். அந்த தகவலோடு நாங்கள் அடுத்ததாக இனி இன்றைய தினம் கார்ட்டூன் பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். நாம் முக்கியமான பல செய்திகளை இன்றைய தினமும் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். அடுத்து கார்ட்டூன் பகுதியையும் பார்த்துவிட்டு செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம் நண்பர்களே. முதலாவதாக நான் இன்றைய தினம் உங்களுக்காக லங்காதீப பத்திரிகையில் பிரசுரமான கார்ட்டூனை தெரிவு செய்து வைத்திருக்கிறேன். இதுல வந்து உலக உருண்டை முன்னால இருக்கு. ஒரு பக்கத்துல ஜனாதிபதி, இன்னும் ஒரு பக்கத்தில் முன்னாள் ஜனாதிபதி. முன்னாள் ஜனாதிபதி என்ன சொல்லுகிறார்? நான் எந்த நாட்டுக்கு போவது, எந்த நாட்டுக்கு போவது என்று அவர் சுற்றி சுற்றி தேடிக்கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ranil wickramasinghe எந்த நாட்டில் கடன் கேட்பது என்று சொல்லி ஒரு நாட்டை தேடிக்கொண்டிருக்கிறார். அடுத்த கார்ட்டூனையும் பார்த்து விடலாம். இது அத சிங்கள பத்திரிகையில் பிரசுரமாகி இருந்த ஜனராணி என்கிற கார்ட்டூன் பகுதியில் வெளியான கார்ட்டூன். இதுல ஜனராணியாக வரக்கூடிய பெண்மணி இருக்கிறாங்க. இன்னும் ஒருவர் பத்திரிகை படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பத்திரிகையை படிக்கக்கூடியவர் சொல்றாரு, ஜனாதிபதியின் கதிரையில் அமர்ந்த பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை அவர் படிக்கிறார். நாங்கள் இன்றைய தினம் அந்த செய்தியை பார்த்திருந்தோம். சரி, இப்படி பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை படிக்க ஜனராணி என்கிற அந்த பெண்மணி சொல்லுகிறார்கள், அந்த கதிரையில் அமர்ந்தது என்றால் தவறுதான் அப்படின்னு சொல்லி. அடுத்த கட்டத்தில் என்ன நடக்கிறது? அந்த செய்தியை படித்தவர் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார், என்ன இப்படி சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி. அதற்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, ஒரு மிளகாய் தூள் அல்லது அந்த கதிரையில் வந்து தண்ணீர் ஊற்றி இருந்தால் பரவாயில்லை, ஆனால் எதற்காக அமர்ந்தார்கள் என்பது போல அந்த பெண்மணி ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த சம்பவம் புரிந்தவர்களுக்கு இந்த கார்ட்டூனும் அவர் சொன்ன பதிலும் புரிந்திருக்கும். அடுத்து தினமின பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூனை பாருங்க. இதுல காலி முகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து விடைபெற்று செல்லுகிறார்கள். ஜனாதிபதி ranil wickramasinghe கையை உயர்த்தி பாய்ன்னு சொல்லி காட்டி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புகிறார். பின்னால பாத்தீங்கன்னா அவருடைய கையில வந்து ஒரு கடிதம் இருக்கிறது, ஜனாதிபதி நியமனம் பெற்றிருக்கக்கூடிய அந்த கடிதம். அதுல வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களால் ஜனாதிபதி ஆகிவிட்டு அவர்களை எல்லாம் வீட்டுக்கு விடை கொடுத்து அனுப்புகிறார் கை காட்டி ஜனாதிபதி ranil wickramasinghe. அந்த கார்ட்டூனோடு நாங்கள் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்ய போகிறோம். நாங்களும் இன்றைய தினம் விடை பெறப் போகிறோம். இந்த வாரத்துக்கான செய்தி தொகுப்பு நேரலையிலிருந்து விடை பெறுகிறோம். ஜனாதிபதி விடை கொடுத்து அனுப்பியது போல மீண்டும் நாம் அடுத்த திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினமும் காமெண்ட்ஸ் மூலமாக இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. யூடியூப் நேரலையில் இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. யூடியூப்ல நீங்க இந்த செய்தி தொகுப்பு நேரலையை பார்க்கிறதுக்கான லிங்க் காமெண்டில் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திப்போம்.